Jambavan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியை நம்மளோட களமிறங்கி கலந்துரையாடுறதுக்காக வி கே வெங்கடேசன் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம்ண்ணா, எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்ல நல்லா இருக்குமா?
ஆனா முதல் கொஸ்டின் உங்களுக்கு என்ன கேட்கறது அப்படின்னா, இப்போ வந்து வழக்கமாக வேட்பாளர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது ஊடகங்கள் அவங்களை வந்து ஃபாலோ பண்ணி வீடியோ கவர் பண்றது வழக்கமான ஒரு விஷயம். ஆனால் சமீபத்தில் திரு annamalai அவர்கள் வந்து ஒரு ஊடகத்தை பற்றி ஏன் மக்களுக்கு இடையூறு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊடகத்தோடைய ஹெட்டுக்கே கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
இல்லை, முதல்ல உங்களுடைய கேள்வியில் அடிப்படையாக ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. நானும் ஊடகத்தில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் பணி புரிஞ்சவன் தான். ஒரு ஊடகத்தோட பணி ஒவ்வொரு அரசியல்வாதி பின்னாடி போகிறது அவங்களோட பணி கிடையாது. அது வந்து அவங்க ப்ரைவசி. அது ஒரு டயானா, இங்கிலாந்தோட இளவரசியாக இருக்கக்கூடிய டயானா இவன் இறந்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவங்களுடைய ப்ரைவசி கிடக்கிற மாதிரி, அவங்களோட பர்சனல் வாழ்க்கையில் தலையிடுற மாதிரி, அவங்க போய் பல் விளக்குனா போய் ஃபோட்டோ பிடிக்கிறது, அவங்க வந்து குளிச்சா ஃபோட்டோ பிடிக்கிறது, அவங்க நகந்தா ஃபோட்டோ பிடிக்கிறது, வாக் போனால் ஃபோட்டோ பிடிக்கிறது, அவர்களுடைய எல்லா ப்ரைவசிலையும் போய் ஊடகங்கள் கொடுக்குற மிகப்பெரிய அழுத்தத்தில் தான் அவங்க வந்து தப்பிக்க தப்பி தப்பிக்கணும்னு சொல்லிட்டு போய் இறந்தாங்க. இது வந்து அது ஒரு தனி கதை. நம்ம என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புன்னு ஒன்று நடத்துறாங்க. எல்லா ஒரு அரசியல் கட்சி தலைவரும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாங்க. இப்போ ஊடகங்கள் அதிகமாக பெருகி போச்சு. நான் ஒர்க் பண்ண காலத்துலலாம் நியூஸ் சேனல் பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணிலாம், அவ்வளோதான் நியூஸ் சேனல் இருப்பாங்க. இன்னும் கேட்டால் நியூஸ் சேனலை வந்து ஒரு ஒரு நியூஸ் சேனல் வந்து நம்மளை பேட்டி எடுக்காதான்னு அரசியல்வாதி ஏங்குவாங்க. அப்போல்லாம் நம்மள ஒரு பேட்டி எடுத்துட மாட்டாங்களா, நம்மளோட நியூஸ் வந்து பிரிண்ட் மீடியாவில் வந்துடாதா, நம்மளோட நியூஸ் நியூஸ் வந்து சேட்டலைட் மீடியாவில் வந்துடாதான்னு சொல்லி ஏங்கின காலகட்டங்கள்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ நவீன பொருளாதார மயக்கமாகனால நிறைய சேனல்ஸ் பெருகிடுச்சு, நிறைய யூடியூப்கள் பெருகினோடனே அவங்களுக்கு கண்டென்ட் தேவைப்படுது. அதாவது எல்லா டைமும் எல்லா நியூஸையும் போடணும்னு ஆசைப்படுறாங்க. அதாவது மக்களுக்கு என்ன தேவையோ அடிப்படையான நியூஸோ அதை தெரிவிக்கணும்னு இல்லாமல் சாதாரண சின்ன சின்ன விஷயங்களிடம் மக்களை கொண்டு போய் சேர்க்கிற பணியை ஊடகங்கள் செய்கின்றன. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஒரு ஊடகம் ஒரு மக்களுக்கு என்ன செய்தியை கொடுக்கணுமோ அந்த செய்தியை மட்டும்தான் கொடுக்கணும் தவிர டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் செய்தி கொடுக்கணும். ஒன்றும் ஒரு செய்தியை நோக்கி அலையிறாங்க, அந்த செய்தி கிடைச்சா அந்த செய்தியை வந்து பிரேக்கிங் நியூஸ் ஆக்குறாங்க. பிரேக்கிங் நியூஸ் ஆக்க மூலம்னா என்ன செய்தி கிடைச்சோ அதை பிரேக்கிங் நியூஸ் ஆக்குறாங்க. பிரேக்கிங் நியூஸை நோக்கி நகர்றாங்க. எதனா ஒரு பிரேக்கிங் நியூஸ் கிடைக்குமான்னு சொல்லி எல்லாம் தேடுறாங்க. ஆனா அது பிரேக்கிங் நியூஸா இல்ல நார்மல் நியூஸா தான் இருக்குன்னா அந்த நார்மல் நியூஸை பிரேக்கிங் நியூஸ் ஆக்குறாங்க. அப்ப என்னன்னா மக்கள் இருபத்தி நாலு இன்ட்டு செவன் வந்து நியூஸை பார்த்துக்கிட்டே இருக்கணுன்ற ஒரு கட்டாயத்தை இந்த ஊடகங்கள் எல்லாம் தள்ளுது. ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, ஒருத்தர் போறாரு, ஒரு மேடையில இருந்து கீழே இறங்குறாரு, ஊடகங்கள் கேள்வி கேட்கறாங்க, ஏதோ ஒரு எதிர்கட்சி பத்தி சொல்லியிருக்காங்கன்னா சொல்லலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சொன்னா அப்ப எல்லாருமே பாதிக்கப்படும். ஒருத்தர் சாப்பிட்றப்பையும் பேட்டி எடுப்பேன்றீங்க, ஒருத்தர் ஒரு மேடையில் இப்போ annamalai வந்து twenty four into seven work பண்றாரு, முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு ஒரு பரப்புரை செய்யறாரு, எல்லா மாவட்டத்திலையும் போய் அந்தந்த வேட்பாளருக்கு ஆதரிச்சு அவர் பேசுறாருன்னா ஒரு மாவட்டத்துல இருந்து அடுத்த மாவட்டத்துக்கு ஹெலிகாப்டர்ல போற அளவு டைம் கம்மியா இருக்கு. இன்னைக்கு டிடிவி தினகரனுக்கு தேனியில பண்ணிட்டு அப்படியே ஓபிஎஸ் ராமநாதபுரம் மாத்துறாரு. தேனி எங்க இருக்கு, ராமநாதபுரம் எங்க இருக்கு, எவ்வளவு டைம் ஷெட்யூல் கம்மி. இப்ப தேனியில இருந்து இறங்கணும்னே எல்லா ஊடகத்துக்கும் பதில் சொல்லணும், மறுபடியும் தேனியில இருந்து ஏறணும்னே எல்லா ஊடகத்துக்கும் பதில் சொல்லணும், மறுபடியும் ராமநாதபுரத்துல இறங்கணும்னா ஊடகம் போய் நிப்பாங்க பதில் சொல்லணும், மறுபடியும் ராமநாதபுரத்துல ஏறினா இது வந்து எப்படி இருக்கு, இதோட போக்கு என்ன? இதையும் தவறுனா அதுதான் அவர் சுட்டி காட்டுறாரு. உங்களுக்கு தேவையான நியூஸ்களை எடுங்கள், மக்களுக்கு தேவையான பரப்புரையை கொடுங்கள். அதாவது பிரேக்கிங் நியூஸை நோக்கி ஊடகங்கள் அலைவதை முதலில் நிறுத்தி கொள்ள வேண்டும்.
சார், அதே மாதிரி இப்போ பக்கமாக ஒரு விளம்பரம் ஒன்று நான் பார்த்தேன் சார். என்ன அப்படின்னா, திருவண்ணாமலையிலேருந்து சென்னையிலேருந்து திருவண்ணாமலை போகிறதுக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆகுது. இதை தவிர்க்கிறதுக்காக, அதாவது ரோடு வழியாக போனோம் சார், பஸ் வழியாக போனோம் அப்படின்னா பன்னெண்டு மணி நேரம் ஆகுது. இதை தவிர்க்காக திருவண்ணாமலையில் வந்து ஏர்போர்ட்டும் அதேமாரி நேரு வழியில் ரயில் பாதையும் அமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையோட பாஜக வேட்பாளர் அஸ்வதாமன் வந்து விளம்பரம் பண்ணிட்டு இருக்காரு சார். இது எப்படி சார் உண்மையிலுமே சென்னையிலேருந்து திருவண்ணாமலை போகிறதுக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆகுதா, இல்லை ஒரு வேளை அவர் ஜெயிச்சாரு அப்படின்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கா சார்?
இதே திருவண்ணாமலையில் கிட்டத்தட்ட ஏழு நாள் நான் பரப்புரை செஞ்சேன். சின்னத்திரை நடிகர்கள்லாம் கூட்டிகிட்டு போய் திருவண்ணாமலை பரப்புரை செஞ்சு அஸ்வத்தாமனுக்காக வாக்கு சேகரித்தோம். குறிப்பாக சொல்லப்போனால் செங்கம், தண்டராம்பட்டு, இந்த சைடு போனீங்கன்னா கலசம் போன்ற ஊர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை நேரடியாக நான் பார்த்தேன். அதுவும் செங்கத்தெல்லாம் நல்ல வரவேற்பு மக்கள் கொடுக்குறாங்க. அவர் கொடுத்த தேர்தல் மேனிஃபெஸ்டோ இன்னைக்கு வந்து என்னன்னா, ஒரு ஒரு வேட்பாளரும் தன்னுடைய தொகுதியில் நான் என்ன செய்வேன் ஒரு தேர்தல் மேனிஃபெஸ்டோ கொடுக்குறாங்க. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்லாம் அப்பெல்லாம் எலெக்ஷன் எடுத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா தேசிய கட்சி ஒரு தேர்தல் மேனிஃபெஸ்டோ கொடுக்கும், ஒட்டுமொத்தமா இந்த மாநில கட்சி ஒரு தேர்தல் மேனிஃபெஸ்டோ கொடுக்கும். இதான் நடைமுறையா இருந்தது. இந்த தேர்தல் இருந்துன்னா நான் இந்த தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்னால் என்னென்ன அழுத்தத்தை நான் மத்திய அரசுக்கு கொடுத்து நான் வாங்கி தருவேன் அப்படின்றத கட் அண்ட் ரைட்டா மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறது தான் இன்னைக்கு. நேற்று கூட தென்சென்னை வேட்பாளர் தமிழிசை தங்கப்பாண்டியன் ஆகட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், ரெண்டு பேர் தன்னுடைய தன்னுடைய தேர்தல் மேனிஃபெஸ்டோ வெளியிட்டிருக்காங்க. அப்படிதான் எங்களுடைய திருவண்ணாமலை வேட்பாளர் இருக்கக்கூடிய அஸ்வந்தா அஸ்வத்தாமன்ஜி வந்து தேர்தல் மேனிஃபெஸ்டோல வெளியிட்டதுல முதல் முறையாக அவர் ஃபர்ஸ்ட் அந்த காலம் அந்த இதில் நான் நல்ல அந்த பேம்ப்ளெட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அதுதான் அதுதான் விநியோகம் பண்ண எல்லா கிராமங்களுக்கும். அதுல ஃபர்ஸ்ட் வரியே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு நாங்கள் ஏர்போர்ட் கொண்டு வருவோம், ரெண்டாவது திருவண்ணாமலைக்கு நாங்கள் ட்ரெயின் போக்குவரத்து நேரடியாக சென்னையிலிருந்து கொண்டு வருவோம். இப்போ நீங்க சொல்றீங்க திருவண்ணாமலை வந்து பன்னெண்டு மணி நேரம்னா அவர் பன்னெண்டு மணி நேரம் ரோடு சைடு சொல்லலை. திருவண்ணாமலைக்கு நம்ம இங்கிருந்து போனால் பைக் கார்ல பைக் பஸ்ல போனால் ஒரு ஆறு மணி நேரம் ஆகும், கார்ல போனால் ஒரு நாலரை மணி நேரத்துல போயிடலாம், ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி போயிடலாம். ஆனால் ட்ரெயின்ல போனா சுத்தி தான் போகணும், நேரடியாக திருவண்ணாமலைக்கு போக முடியாது. ஒன்று விழுப்புரம் போய் போகணும், இல்லை வேற யாருன்னா மார்க்கத்துல போய் போகணும். நேரடியா சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டி இல்லை. அப்ப நேரடியா திருவண்ணாமலைக்கு ஏன் ட்ரெயின் ஃபெசிலிட்டி இல்லைன்றத ரயில்வே அமைச்சர் இருக்கக்கூடிய வைஷ்ணவி அவர்கிட்ட பேசி நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்றதுல உறுதிமொழியா கொடுத்துருக்காரு. ஏன் அதை மிகப்பெரிய உறுதிமொழியா இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன்னா, திருவண்ணாமலை ஒரு ஆன்மீக சுற்றுலா தலம். அந்த இடத்துல வந்து மாதம் மாதம் மக்கள் பௌர்ணமிக்கு அங்க கூடுறாங்க. குறிப்பா திருவண்ணாமலை சுற்றி இருக்க மாவட்டங்களை விட சென்னையில இருந்தா அதிகமான மக்கள் பிரயாணம் பண்றாங்க கிரிவலம் போறதுக்கு. அப்ப சென்னையில இருந்து அதிகமான மக்கள் கிரிவலம் போறது யார் போறாங்க? இளம் வயது போவாங்க, கொஞ்சம் வயதானவங்க கார்ல போயிடலாம், கொஞ்சம் வயது கம்மியா இருக்கவங்க பஸ்ல போயிடலாம். வயதானவங்க பிரயாணம் பண்றதுக்கு முக்கியமா தேவை வந்து ரெண்டே ரெண்டு தான், ஒன்று ட்ரெயின் அப்படின்னா ஃபிளைட். இது ரெண்டு இருந்தால் தான் வயதானவங்க போக முடியும். ஆல்மோஸ்ட் ட்ரெயின் இன்னைக்கு வயதானவங்களுக்கு கழிப்பிட வசதியோடு ட்ரெயின்ல போனால் தான் போய் இறங்க முடியுன்றப்ப மாதா மாதம் ஒரு சுற்றுலா தலத்தில் மிகப்பெரிய ஒரு கூட்டம் கூடுகிறது. அதாவது கார்த்திகை தீபத்துக்கு திருவண்ணாமலை கூடுறது வந்து வருடத்துக்கு ஒரு தடவை கூட்டுது. ஆனா மாசம் மாசம் கிரிவலம் போறாங்களா இல்லையா? சுற்றி ஆசிரமம் இருக்கு, சுற்றி கிராமங்களுக்கு, பெரிய மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். நீங்க நினைக்கிற மாதிரி சின்ன மாவட்டம் கிடையாது. அவ்வளோ பெரிய மாவட்டம், கிட்டத்தட்ட பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வாக்காளர் கொண்ட மாவட்டத்துக்கு நேரடியாக ரயில் சேவை சென்னையிலிருந்து இல்லை. அதனால அந்த சென்னையிலிருந்து ரயில் சேவை கொண்டு வருவோம் ஃபர்ஸ்ட்.
ரெண்டாவது ஏர்போர்ட் என்னன்னா, இன்னைக்கு ராமேஸ்வரத்துல ஏர்போர்ட் உடான் திட்டத்துல கொண்டு வர போறாங்க, வேலூர்ல கொண்டு வர போறாங்க. உடான் திட்டத்துல எங்க வேணா நீங்க ஏர்போர்ட் கொண்டு வரலாம். ஏன் அப்படின்னா சுற்றுலாத்தலம் எங்கெங்க இருக்கிறதோ அங்க வயதானவர்கள் பிரயாணிக்கணும். நீங்க இப்ப காஷ்மீர் போனீங்கன்னா காஷ்மீர்ல ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பஸ் போகும், குறிப்பிட்ட அளவு தான் ட்ரெயின் போகும். அதுக்குமே நீங்க ஹெலிகாப்டர் சேவை எடுத்துக்கொண்டு தான் நீங்க மற்ற ஒரு ஆன்மீக ஸ்தலத்துக்கு போகணும். உத்ரா உத்தராகண்டுக்கு நீங்க போனீங்கன்னா அதே மாதிரி தான். ஒரு குறிப்பிட்ட மலையை தாண்டோன்னா டூ வீலர் காரோ பஸ்ஸோ போகாது. அங்கிருந்து ஹெலிகாப்டர் சேவை தான் நீங்க பயன்படுத்தி அந்த ஆன்மீக ஸ்தல தலத்துக்கு நீங்க போகணும், சுற்றுலா தலத்துக்கு நீங்க போகணும். இந்த மாதிரி தான் ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. அதே மாதிரி தான் திருவண்ணாமலையும். திருவண்ணாமலையிலும் வர மாதம் மாதம் இவ்வளோ பேர் கூடுறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு சுற்றுலா தலமா இருக்கிறப்ப இந்த இடத்துல வந்து ஒரு ஏர்போர்ட் கொண்டு வந்தா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாகும், சுற்றுலாத்தலம் மேன்மை அடையும். ஏன்னா இன்னைக்கு திருவண்ணாமலைனா திரு அண்ணாமலை நம்பி தான் அந்த ஒட்டுமொத்த மாவட்டமே இருக்கு. திருவண்ணாமலை கோவிலை நம்பி தான் அந்த ஒட்டுமொத்த மாவட்டமே இருக்கு. அது விவசாய பூமி, சாத்தனூர் டேம் இருக்கு, விவசாயம் உபோகம் இது எல்லாமே விளையுது. நாங்கள் கூட பார்த்தோம், கருவு போடுறாங்க, இந்த சைடு கம் பருத்தி போடுறாங்க, கம்பு போடுறாங்க, அந்த சைடு வந்து நிலக்கடலை போடுறாங்க, நெல் போடுறாங்க. எல்லா வித நெல்லும் அங்கே விளையிறது. நல்ல மண், விவசாயம் சார்ந்த மண், ஏரி பாசனம் நடக்கிறது, டேம்ல தண்ணி வருது, தண்ணி பாசனம் நடத்துறாங்க, கிணத்து பாசனம் நடக்கிறது, முப்போகம் விளையுது. ஸோ அருமையான ஒரு பூமிக்கு நேரடியாக விமான சேவையை கொண்டு வந்தால் அங்க இருக்க சுற்றுலாத்தலம் மேன்மையடையும், அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பெருகுன்ற ஒரு காரணத்துக்காக தான் இது சாத்தியப்படும். அங்க இருக்கக்கூடிய அஸ்வத்தாமன் அவர்கள் கண்டிப்பாக பெருவார வாக்கியத்தில் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். வெற்றி பெற்றால் மத்திய அரசில் இருக்கக்கூடிய நம்மளுடைய உடான் திட்டத்தில் வந்து திருவண்ணாமலையில வந்து நீங்க ஏர்போர்ட் கொண்டு வரணும்னு சொல்லி ஜோதி ஆதித்யா வந்து ப்ரெஷர் கொடுத்து கொண்டு வருவாரு. நேரடி ரயில் சேவையை கொண்டு வரணும்னு சொல்லி வைஷ்ணவி அவர்கிட்ட பேசி கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
சார், இப்போ அதே மாதிரி வந்து திமுக வந்து அதாவது கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க சார், தனியார் கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க, திமுக அதிக இடங்களை கைப்பற்றும், அதே மாதிரி அதிமுகவை விட பாஜக வந்து பல இடங்கள்ல வந்து அதிகமான இது பெறும், அதே மாதிரி வாக்கு சதவீதத்திலும் அதிமுகவை விட பாஜக நிறையவே பெறும்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்ல, கருத்து கணிப்பு மேல எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கருத்து கணிப்புல ஒட்டுமொத்தமா மோடி ஆட்சி வந்து வீழ்ச்சி அடையும், ராகுல் காந்தி மிகப்பெரிய லெவலில் வென்றெடுப்பாரு, அவர் தான் வந்து அடுத்த நான் நம்ம தமிழ் இந்தியாவுடைய பிரதமராக வருவாருன்னு சொல்லி அவர் வந்து வெற்றி விழாக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணார். அங்கங்க இருக்கக்கூடிய நான் ஜெயிச்சிருவோம், நாளைக்கு நம்ம வந்து பதவி ஏற்றுருவோம், பிரதமராக பதவி ஏற்ற பிறகு மறுநாள் வந்து பிரதமர் பதவியேற்பு விழா நிற்கணும், அந்த பதவியேற்பு விழாவில் வந்து நம்ம சென்னையிலிருந்து ஸ்டாலின் அவரை அழைக்கணும், ஆந்திரா வந்து இவரை அழைக்கணும், குஜராத் வந்து இவ்வளோ அழைக்கணுன்ற அந்த கால்ஃபர்லாம் கொடுத்ததா கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கான்ஃபிடண்டாக இருந்தார். கடைசியில் அவங்க எவ்வளோ ஜெயிச்சாங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தஞ்சு சீட்டு தான். எதிர்கட்சி அந்தஸ்தை கூட காங்கிரஸ் இழந்து விட்டது. ஸோ கருத்து கணிப்புன்றது இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் திமுகவுடைய அடிமையான பதிமூணு கட்சிகளுடைய ஊடகங்கள் தான் இங்கே இருக்கிறது. பிரிண்ட் மீடியாவும் அவங்க கையில் வச்சிருக்காங்க. தனக்கு வேண்டிய ஆட்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கான ஒரு கருத்து கணிப்புன்ற ஒரு மாயை உண்டாக்குறாங்க. ஸோ கருத்து கணிப்பு மேலே நமக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. இவ்வளோ நாள் நம்ம பொறுத்திருந்தோம், இன்னும் பொறுத்துருங்க. பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சு நாலாம் தேதி ரிசல்ட் வரப்போகுது, ரிசல்ட் வந்தோன்னு தெரிய போகுது.
ஆனால் அதே மாதிரி அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் வந்து பாஜகவையும் சரி திரு அண்ணாமலை அவர்களையும் சரி ரொம்ப கடுமையாக விமர்சிக்கிறாங்களே, என்ன சார் காரணம்?
இல்லை, கடுமையாக அப்படி விச விமர்சிக்கலாம்னு அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது நீங்கள் என்ன வினையாற்றுறீங்களோ அதற்கான எதிர்வினையாற்றுறாங்க, அவ்வளோதான். இது யாரும் அரசியல் களம், இன்னைக்கு அரசியல் சூடு பிடிச்சிருக்கிறது. நீங்கள் என்னை பற்றி எதனா ஒரு இடத்துல சொன்னால் அதற்கான எதிர்வினையை அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான் தவிர இது கடுமையான எளிமையானதெல்லாம் கிடையாது. எல்லோரும் எல்லோரும் வார்த்தை பிரயோகங்கள் யூஸ் பண்ணி தான் ஆகுறாங்க, அது ஆகிதான் ஆகணும். ஏன்னா இது அரசியல். இது நீங்கள் என்ன செய்யறதுக்கு முன்னாடி உங்கள் முதுகை நீங்கள் சுத்தம் பண்ணிக்கின்றது தான் எங்கள் அண்ணாமலையோட கூற்று. அதுதான் அவர் மேடைக்கு மேடை முழங்குறாங்க, அதை பொறுக்க முடியாமல் அவங்க பேசுகிறாங்க, அவ்வளோதான்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுடைய தலைவர் thirumavalavan அவருக்கு போட்டியாக வந்து கார்த்தியாயினியை வந்து களமிறக்கியிருக்காங்க. இப்போ வந்து க- அதே மாதிரி போட்டி வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து திருமா வந்து ரொம்ப வீக்கான லீடராக மாறிட்டாரா சார்?
இல்லை, thirumavalavan வீக்கான ஏரியான்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. thirumavalavan வந்து கடந்த முறை குறைந்த மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்தை அங்கே வென்றெடுத்தார் சிதம்பரத்தில். இந்த முறை அந்த மாதிரி வென்றெடுப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, நீங்கள் ஐந்து வருடங்களாக அங்க தொகுதி மேம்பாட்டு நிதியில் என்ன செய்தீர்கள்ன்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? இப்போ ஒரு தொகுதியில் நீங்கள் வென்றெடுக்கிறீங்க, எம்பி ஆகிறீங்க, அடுத்த முறை நீங்கள் அந்த தொகுதி நிற்கிறப்ப அந்த தொகுதி மக்கள் கேட்பாங்களா, அஞ்சு வருஷம் நீ இருந்து என்னையா பண்ணான்னு கேட்பாங்களா இல்லையா? ஒரு ஒரு மத்திய அரசு வந்து ஒரு வருடத்துக்கு ஐந்து கோடி ரூபாய் தொகுதி மேம்பாட்டு நிதி கொடுக்குறது. ஸோ ஐந்து வருடங்கள் முழுமையாக இருந்திருக்கிற அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு கோடி அவருக்கு கிடைக்குது. இந்த இருபத்தஞ்சு கோடி அவர் எப்படி செலவிட்டாரு, எங்கெங்க செலவிட்டாரு, என்னென்ன மாதிரி வந்து மக்களுக்கு நலத்திட்ட பணிகள் பண்ணாரு, என்னென்ன பள்ளிக்கூடங்களுக்கு ஒரு கட்டிடம் கட்டி கொடுத்தாரு, அடிப்படை தேவைகள் என்னென்ன பூர்த்தி பண்ணாரு, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரப்ப அவர் முன்னின்று புதைத்தாரா, அந்த தொகுதி இருக்கக்கூடிய மக்கள் நல்லது கெட்டதுல கலந்துக்கிட்டா, ஒருத்தர் செத்து போவான் போய் பார்க்கணும், மரணத்துக்கு போய் நிற்கணும், ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா அங்கே போய் நிற்கணும், அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய ஆறு சட்டசபை தொகுதியினுடைய மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணாரா, மத்திய அரசிடம் கேள்விகளை கேட்டு ப்ரெஷர் பண்ணி மிக நல்ல நல்ல திட்டங்களை எதனா சிதம்பரத்துக்கு கொண்டு வந்திருக்காரா, இந்த கேள்வியெல்லாம் மக்கள் வைப்பாங்களா இல்லையா? இதுதான் இப்போ வந்து இப்போ வந்து thirumavalavan அண்ணனை வந்து ஜெயிப்பாரு தோப்பாருன்ற கான்செப்ட் உள்ள போல. நாங்கள் கேட்கறது கார்த்தியாயனி அவர்களுக்கு ஒவ்வொரு மேடையில் கேட்கறது ஒரே ஒரு விஷயம், ஐந்து வருடங்கள் நீங்கள் எம்பியா இருந்தீங்களா, அஞ்சு வருஷம் என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க. நான் இது இது பண்ணேன், இதை வச்சு எனக்கு ஓட்டு போடுங்க. பிஜேபி அதை பண்ணிட்டாங்க, பிஜேபி அதெல்லாம் விட்டுரு, பிஜேபி அதை பண்ணாலும் அது எங்களுடைய தலைவலி. நீங்க தலைவலி உங்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் கொடுத்தமா இல்லையா? தொகுதி மேம்பாட்டு நிதி ரெண்டு ரெண்டு வருஷம் கிடைக்கல, கொரோனால கொடுக்கல, மிச்சம் மூணு வருஷம் தொகுதி மேம்பாட்டு நிதி கிடைச்சதா இல்லையா? அந்த நிதியை வச்சு நீங்க என்னென்ன செலவு பண்ணீங்க, அடிப்படை தேவையான சுகாதாரத்துக்கு என்ன பண்ணீங்க, கல்விக்கு என்ன பண்ணிருக்கீங்க, மருத்துவமனைகள் எதனா கொண்டு வந்திருக்கீங்களா, மெடிக்கல் காலேஜ் எதனா கொண்டு வந்திருக்கீங்களா, ஆர்ட்ஸ் காலேஜ் எதனா கொண்டு வந்திருக்கீங்களா, லா காலேஜ் எதனா கொண்டு வந்திருக்கீங்களா, இல்லாட்டி க குடிநீர் தேவைகளுக்கு எதனா ஒரு கால்வாய் வெட்டி தண்ணீரை கொண்டு வந்திருக்கீங்களா? பல விஷயங்கள் அங்க இருக்கா இல்லையா? ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தை thirumavalavan இருக்கிறாங்களா? அப்ப அந்த மக்களிடம் ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுகிறது. என்னடா அஞ்சு வருஷம் ஒரு பண்ணாரு, ஒண்ணுமே இல்லை, தொகுதி பக்கம் எட்டி பார்க்கல, திருப்பி ஒரு தேர்ந்தெடுக்கணுமான்ற அந்த வெறுப்புணர்வு தான் பாஜக ஓட்டா மறைமாட்டப்படுது.
சார் அதே மாதிரி annamalai அவர்கள் வந்து தேர்தலுக்கு வந்து பணம் செலவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் பாஜகவினர் வந்து அஹ், தாம்பரத்தை வந்து நான்கு கோடி ரூபாய் வந்து க பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்ல, உங்க கேள்வி அடிப்படையான கேள்வியே தவறு. நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் தான் பண்ணியிருக்காங்க. அது பாஜக தான் சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது சட்டப்படி வந்து இடி ஆகட்டும், இன்கம் டேக்ஸ் ஆகட்டும், வருவாய்த்துறை அதிகாரிகளும் அதற்கான விசாரணை போயிட்டு இருக்கு. விசாரணை முடிவில் தான் அந்த பணம் யாருக்கு கொடுக்கப்பட்டது, யாருது அப்படின்னு. அங்க இருக்கிறவர்கள் வந்து போலீஸ் தரப்புல சொல்றாங்க, நயினார் நாகேந்திரனுக்கு தான் நாங்கள் கொண்டு போனோம்னு சொன்னதா சொல்லப்படுகிறது தான். அது வந்து உறுதியப்படப்படலை, உறுதி செய்யப்படலை, நிரூபிக்கப்படலை.
சொல்லப்படுவது அனுமானத்தை வச்சு பண்ண முடியாது. அதுதான் எங்களோட மாநில தலைவரும் சொல்லியிருக்காரு. எங்களுடைய திருநெல்வேலி வேட்பாளர் இருக்கக்கூடிய நாயனா நாகரும் தெளிவாக சொல்லிட்டார், இந்த பணத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் சொல்லிட்டார், முடிஞ்சு போச்சு. மாநில தலைவர் சொல்லிட்டார், அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க. இப்போ கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ வந்து இன்கம் டேக்ஸ் அது கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. ஏன்னா நாலு கோடி தான் இன்கம் டேக்ஸ் அது உள்ள என்ட்ரு ஆவாங்க. மாநில அரசு பறக்கும்படி தான் அதை பிடிச்சிருக்காங்க. அவங்களும் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. கேஸை நோக்கி கோர்ட்டை நோக்கி நகரம். தீர்ப்பு வர வரையும் யாரையுமே நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது.
சார், தனியார் தேர்தல் கணிப்பு ஒன்று என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, துரை துரைமுருகனோட மகன் வந்து kathir anand வந்து வெற்றி பெற மாட்டார், அவர் எதிர்த்து நிற்கக்கூடிய ஏசி ஆனந்த் வந்து ஏசி சண்முகம் வந்து வெற்றி பெறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு விஷயம் தெரியும். போன வாட்டி வந்து ஏசி சண்முகம் வந்து இரட்டை இலை சின்னத்தில் நின்னாரு. அங்கே இருக்கக்கூடிய இரட்டை இலை சின்னத்தில் நிற்க இருக்கிறப்ப அந்த இரட்டை இலை சின்னத்திற்கு இன்சார்ஜாக போடப்பட்ட அமைச்சர் வீரமணி வந்து உள்ளடி வேலைகள் செய்தால் என்னை தோக்க வச்சாரு அப்படின்னு நேரடியாக ஏசி சண்முகம் குற்றம் சாட்டினார். அங்கே போலிங் போன வாட்டியே பார்த்தீங்கன்னா ஏசி சண்முகம் எட்டாயிரம் ஓட்டு லீடிங் தான் ஜெயிச்சார். ரொம்ப ஏற்கனவே வந்து அவர் பணம் கொடுத்தாருன்னு சொல்லி இந்திய போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் இந்தியாவிலே நிறுத்தப்பட்டது ஒரே ஒரு தொகுதி வேலூர் தொகுதி தான். ஏன்னா அவர் பணம் பட்டுவாடை செய்யப்பட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் ரைடுலாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து ரீஎலெக்ஷன் நடந்துச்சு. அந்த ரீஎலெக்ஷன் நடக்கிறப்ப தான் பார்லிமெண்ட்ல முத்தலாக் திட்டத்துடைய முத்தலாக் திட்டம் வந்து சட்டசபை பாராளுமன்றத்தில் நிறைவேறிட்டு இருக்கு. இங்க போலிங் ஆயிட்டு இருக்கு, அங்க அங்க வந்து நிறைவேறிட்டு இருக்கப்ப முத்தலாக் திட்டத்தை வந்து நிறைவேற்றிட்டாங்க பிஜேபி கவர்மெண்ட்ன்ற அந்த ஓட்டு ஆன்டி ஓட்டா மாடி எந்தெந்த இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் ஓட்டு போடாமல் வீட்டில் இருந்தாங்களோ அவங்களாம் வரிஞ்சு கட்டிட்டு போய் ஓட்டு போட்டு இது ஏசி சண்முகத்தை தோக்கடிச்சாங்கன்னு ஒரு தரவு சொல்லுது. இது ஒரு பக்கம். இப்போ கதிரானந்துக்கும் நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் பதில் சொன்ன thirumavalavan என்ன பண்ணாரோ அதுதான் கதிரானந்துக்கும். kathir anand அந்த தொகுதிக்கு என்ன பண்ணாரு அஞ்சு வருஷத்துல அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அவருக்கும் இருக்கக்கூடிய ஒரே தகுதி துரைமுருகனுடைய மகன்ற வாரிசு தகுதி தவிர அடிப்படையா அவர் அரசியல் மக்களை சேவையாற்றி அடித்தள மக்களோட பழகியிருக்காருன்னா அது கிடையாது. ஏன்னா அப்பா என்ன சொல்றாரு, durai murugan வந்து ஒவ்வொரு மேடையில ஏறி உனக்கு ஒரு ஆயிரம் கோத்தாக்கு ஒரு ஆயிரம் அப்படின்னு ஒரு தவறான ஒரு வாக்குறுதியை மேடையில புது மேடையில அநாகரிகமான ஒரு வாக்கை வந்து வார்த்தைகளை வந்து அவர் பிரபலப்படுத்துறப்ப கூட எல்லாரும் வந்து பெரிய ஒரு கண்டனத்தை இது வச்சாங்க. ஏன் அப்படின்னா durai murugan அவர்கள் என்னமோ அவர் தோட்டத்தையும் அவர் வீட்டையும் அவருடைய காலேஜையும் அவர் ஸ்கூல்லாம் வித்துட்டு வந்து அந்த பணத்தை எல்லாம் கேஷ் ஆக்கி எல்லாருக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி அவர் பறைசாற்றுறாரு. அவர் கொடுக்குறேன்னு சொல்ற அந்த பணம் மக்களுடைய வரி பணம். எங்களுடைய வரி பணத்தை எங்களுடைய ஜிஎஸ்டி வரியாகட்டும், கலால் வரியாகட்டும், மாற்று வரியாகட்டும், என்னென்ன வரி பணம், வீட்டு வரியாகட்டும், சொத்து வரியாகட்டும், இந்த எல்லா வரி பணத்தையும் நம்ம அரசாங்கத்துக்கு கொடுக்குறோம். அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய வரி பணத்தை நிர்வாகமாக செலவு பண்றது தான் எம்பிக்கு ஒரு தொகுதி மேம்பாட்டு நிதி, எம்எல்ஏக்கு ஒரு தொகுதி மேம்பாட்டு நிதி, கவுன்சிலுக்கு ஒரு மேம்பாட்டு நிதியை கொடுக்குறாங்க. தவிர எந்த கவுன்சிலரும் வீட்டில் வந்து செலவு பண்ணல, எந்த எம்எல்ஏயும் தோட்டத்தை வந்துட்டு செலவு பண்ணல, எந்த எம்பியும் வந்து அவருடைய காலேஜ் ஸ்கூல்ல இருக்க வருமானத்தை பண்ணல. யாரும் தன்னுடைய தனிப்பட்ட வருமானத்தையும் தன் தன்னுடைய சொத்தினுடைய பாகத்தை வைத்து மக்களுக்கு சேவையாற்றவில்லை. நீங்கள் கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை எங்களுடைய வரி பணம். இந்த அடிப்படை புரிதல் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வேணும். இதே kathir anand இந்த உரிமை மகத்துக்கு என்ன சொல்றாரு, ஆஹ் என்ன பார்க்க சூப்பரா இருக்க, பேரன் லோலி போட்டிருக்கியா, ஜொலி ஜொலிக்கிற, ஆயிரம் ரூபாய் வந்துச்சுல, அப்படின்ற அந்த நக்கல் பேச்சு இருக்கு பாருங்க. ஒரு தாய்மார்களை பார்த்துட்டு, ஒரு தாய்மார்கள் வந்து இன்னைக்கு வந்து தெய்வத்துக்கு சமமானவர்கள் தான் தாய்மார்கள் சொல்லுவாங்க. அந்த தாய்மானவர்களை அந்த தாய் தாய்மார்களை பார்த்துட்டு அவர் அங்கிருந்து கேட்கிறாரு தேர்தல் பிரச்சாரத்துல, அப்படின்னு வேற லெவலி போட்டுக்கிற, கம்மல் போட்டிருக்க, ஜிமிக்கெல்லாம் போட்டுக்கிற, முன்னையோட இப்போ பளபளப்பா இருக்கே, எல்லாம் ஆயிரம் ரூபாய் வருதுல அப்படின்றார். ஏற்கனவே பொன்முடி அப்படிதான் சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டார், ஓசியில போறீங்க எல்லாம்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்க, பஸ்ல ஓசி போறீங்கன்னு. அதே போக்கு தான் இப்பொழுது அவங்க அப்பா, அதாவது த durai murugan எப்படி வந்து உனக்கு ஆயிரம் உங்க ஆத்தாவுக்கு ஆயிரம்னு சொல்லி தப்பான ஒரு ஒரு பரப்புரையை வந்து மேடையில் வைத்தாரோ அதே தான் kathir anand வைக்கிறார். இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பணத்தை தான் நீங்கள் கொடுக்கிறீர்கள் தவிர உங்கள் சொத்திலிருந்து கொடுக்கவில்லை என்று அங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் இனிமேல் கேள்வி கேட்க வேண்டும். யாருன்னா ஒருத்தர் ஓசியில போறேன்னு கேட்டானா உடனே அந்த பெண்மணி எந்திரிச்சு, டேய் ஓசியில நான் போறடா, என் வரி பணத்துல தானே நான் போடுறேன், பரதேசி நாயே உட்கார்றான்னு கேட்கணும் தாய்மார்கள். இந்த புரிதல் இந்த தாய்மார்கள் கொடுக்கணும். எவனா உனக்கு ஆயிரம் கோத்தாளுக்கு ஆயிரம்னு சொல்லுவானா சொக்காவை பிடிக்கணும். டேய் எப்படா நீ எனக்கு ஆயிரம் என்னோட அம்மாவுக்கு ஆயிரம்னு சொல்லுவ, உன் சொத்தை வித்தாடா கொடுத்த, நீ சொத்து சேர்த்து வச்சுட்டு எவ்வளவு பணக்காரர்கள் எவ்வளவு பெரிய லிஸ்ட்ல இருக்கிற, நாங்கள் இன்னி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்களுடைய வரி பணத்தை உங்களுக்கு கொடுத்து விட்டு அதை தான் நீ செலவு பண்றன்ற கேள்வி இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் ஏற்படுத்தக்கூடிய விழிப்புணர்வை இங்க இருக்கக்கூடிய மக்கள் ஏற்படுத்தணும். நாங்கள் தான் அது பொது வழிகளில் எல்லா இடத்துலையும் சொல்றோம். யாருன்னா ஓசியில போறேன்னு சொன்னாலோ, ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்னு சொன்னாலோ, உனக்கு மாசம் உதவித்தொகை கொடுக்குறேன்னு சொன்னாலோ எதிர்த்து நில்லுங்கள், கேள்வி கேளுங்கள். உங்களுடைய பணத்தை தான் அரசாங்கம் தருகிறதே தவிர தனிப்பட்ட எம்எல்ஏவோட சொத்தையோ, தனிப்பட்ட கவுன்சிலருடைய வருமானத்தையோ, தனிப்பட்ட எம்பி அவர்களுடைய சொத்துக்களை விற்றோ எதையுமே தரவில்லை என்றது அடிப்படை புரிதலை மக்களுக்கு நம்ம கொண்டு செல்ல வேண்டும்.